தாரை தாரையாக கொட்ட வைத்தது அல் குர்ஆன். இந்த அப்படியாப்பட்ட பற்பல அதிர்வுகளை அரங்கேற்றிய பாக்கியம் பெற்ற அல் குர்ஆனை சுமக்கிறதை நாங்கள் அபாக்கியமாக கருதுகிறோம். உங்களோட புள்ள என்ன செய்கிறாரு? என்ன புள்ள மௌலவி, புள்ள மௌலவின்னு சொல்றதை கூட நாங்கள் அபாக்கியமாக பார்க்கிறோம். அந்த புள்ள ஓதி இருக்கிறாரு, அந்த புள்ள மாஷா அல்லாஹ் படித்திருக்கிறார், அந்த ஜொப்பில் இருக்கிறார், எவ்வளவு சம்பளம் எடுக்கிறார், என்ன புள்ள பள்ளிவாசலில் இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு பாக்கியத்தை எந்த ஒரு சமூகம் அபாக்கியமாக கருதுமோ அல்லாஹ் பிடுங்கி எடுத்து அவர்களுக்கு அதனை விட்டு ஹராமாக்கி விடுவான். அடுத்த ஜெனரேஷன் ஈமான் கொஸ்டின் மார்க்ல இருக்குது. மிக பயங்கரமான காலம். என பிள்ளைய ஒரு முஸ்லீம்களுடைய கபூரில் அடுக்க அடக்கிறதுக்கு நாங்கள் பாடுபட வேண்டிய காலம் இது. என்னுடைய பிள்ளையுடைய சம்பளம் அல்ல பிரச்சனை, என்னுடைய பிள்ளையுடைய ஜொப்பல்ல பிரச்சனை. நாளை இவன் மௌத்தாகிற நேரத்தில் ஒரு மௌலவி கஃனிட்டு கபூரில் அடக்கிற அளவுக்கு தகுதியானவனாக இருப்பானா, இல்லையே எங்கே கொண்டு போய் எரிப்பார்களா என்பதாக யோசிப்போம் நாங்கள். அந்த அளவுக்கு சரி எங்களோட பிள்ளைகளை ஈமானை பாதுகாக்க வேண்டும். அந்த அளவுக்கு சரி எங்களோட பிள்ளைகளுடைய கலிமாவை பாதுகாக்க வேண்டும். கவலைப்பட வேண்டும் நாங்கள். இதுதான் உண்மை, எங்களுக்கு தெரியாது. நாத்திகவாதிகள் வீடு வீடாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். வீடு வீடாக நாத்திகவாதிகள். நாங்கள் நினைத்திருக்க மாட்டோம் என்னுடைய பிள்ளை இவ்வாறா, கற்பனை செய்ய முடியாது. அப்படிதான் சில பிரச்சனைகள் அப்படிதான் நடக்கிறது. எப்படி எவ்வாறு பிள்ளையை பற்றி ஏதாவது ஒரு செய்தி சொன்னால் உம்மா வாப்பா அதனை கபூல் செய்வது கிடையாது. என்னுடைய பிள்ளை தங்கம், வண்ணம், மாணிக்கம், மரகதம், முத்து, சொத்து எல்லாம் இருக்குது. நாளை முர்த்தத்தா இனத்துக்கு போகிறதான் பிரச்சனை உங்களுக்கு கண்ணுக்கு வரும். அவ்வாறு நடந்திருக்குது. ஒன்றல்ல இரண்டல்ல, அடியேன் பல இடங்களுக்கு போகிறதுனால இது நிறைய சம்பவங்கள் நடந்த பிரச்சனைகள் இடத்திலே இருக்கின்றன. ஒரு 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 பெண் மகளை பற்றி வாப்பாவிற்கு ஒரு செய்தி கொடுத்தார்கள். உங்களுடைய மகளை இந்த குடையுள்ளுக்கு காணப்பட்டது. உங்களோட மகளை குடையுள்ளுக்கு காண்பது பிரச்சனை அல்ல, நான் சொல்லியிருக்கவும் மாட்டேன். அவர் குடையுள்ளுக்கு அவர் அருகாமையில் இருந்தவர் மாற்று மத சகோதரர், அதனால தான் உங்களுக்கு கோல் வந்தது. அவர் கடுமையாக கோபப்பட்டார். பொங்கி வழிந்த கோபத்தோடு செய்தி சொன்னவருக்கு பாய்ந்தார். என்னுடைய மகள் சீதோவி, என்னுடைய மகள் அவ்வாறு, என்னுடைய மகள் இவ்வாறு, என்னுடைய மகள் ராபியா பசரியாவுடைய அடுத்த உருவம் மூன்று நாளையில் முர்த்தத்தாவாக மாறி பன்சலையில் திருமணம் செய்தாள்.
தேவையா இது? நல்லெண்ணம் இருக்க வேண்டும், நல்லெண்ணமாக மட்டுமே இருக்கக்கூடாது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல் குர்ஆனோடு அல் குர்ஆனிய அறிவோடு என நெருங்கிய தொடர்புகளை உருவாக்க வேண்டும். என பிள்ளைகளுக்கு அல் குர்ஆன் ஓதத் தெரியாது. எத்தனையோ வாலிப பெண் பிள்ளைகள், யுவதிகள் இங்கிலீஷ் எல்லாம் பேச தயார், சிங்களம் பேச தயார், பாசையில பாரிய பாண்டித்துவம், அல் குர்ஆனிலே சூரா ஃபாத்திஹாவை சரியாக ஓத தெரியாது, ஒரு குல் ஹுவல்லாஹு அஹத் சரியாக ஓத தெரியாது, அல் குர்ஆனை பார்த்து ஓத தெரியாது. இது கேவலம், இது இது அநியாயம். இது எனக்கு நேர்வழிக்காக வந்த அல் குர்ஆனை பார்த்து ஓத தெரியாத பாவிகளா இன்னைக்கு. அதனால அப்பமார் உம்மம்மார் உட்கார்ந்து பேர பிள்ளைகளுக்கு சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்து அல் குர்ஆனை படிக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, நானும் தான், என்னுடைய பிள்ளையும் தான், எங்களுடைய பிள்ளைகளும் தான், எங்களுடைய சந்ததிகளும் தான் பின்னொரு காலத்தில் கை சேதப்பட்டு கண்ணீரை கொட்டுவதில் பிரயோசனம் கிடையாது. என்னுடைய எல்லா பிள்ளைகளும் அல் குர்ஆனை சுமந்த பிள்ளையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கலாம். என்னோட பிள்ளையோட உண்மையான எதிர்காலம் அதுதான். என்னையும் நாளை பிடித்து சொர்க்கம் செல்ல போகிறான். ஒரு ரிவாயத்திலே பதிவாக இருக்கிறது, பிசனதின் லைஃப். சராத்துடைய பாலத்தில் முன்னால் பிள்ளை நிற்பார், அல் குர்ஆனை சுமந்த பிள்ளை. சராத்துடைய பாலத்திலே கடக்கிற பொழுது, இது என்னுடைய வாப்பா, இது என்னுடைய நானா சகோதரர், இது என்னுடைய சகோதரி என்பதா சராத்துடைய பாலத்தில் கடக்கிற பொழுது கொஞ்சம் சிலிப்பாகிட்டா கீழே நரகம்தான், அவர் நரகவாதி. அதனாலே அல்லாஹ் மலக்குகளுடைய பாதுகாப்போடு அல் குர்ஆனை சுமந்தவரை நிப்பாட்டி வைத்திருப்பான், நிறுத்தி வைத்திருப்பான். அவனுடைய உறவுகள் வந்தால் நீங்கள் பிடித்து கொண்டு சொர்க்கத்தில் விட்டில் வாருங்கள், சொர்க்கத்திலே விட்டுட்டு வாருங்கள். நீங்கள் ஆரம்பமாக நீங்கள் சொர்க்கம் போக வேண்டாம். நாளை எங்களை நரகத்திலிருந்து பார்க்க பாதுகாக்க போற ஒரு பிள்ளையை பார்த்து நாளை எங்களை சொர்க்கத்தில் இன்பகரமாக வாழை வைக்க போகிற ஒரு குழந்தையை பார்த்து இவன் எதிர்காலம் என்னவாகிறது என்பதாக நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பிள்ளை, ஐந்து பிள்ளையில் ஒரு பிள்ளையை மதரசாவுக்கு போடுவதற்கு ஆயிரம் யோசனைகள். எங்களுடைய கல்விமான்கள் என்ற பெயர்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் சகோதரருடைய வேலை இது. கண்ணியமானவர்களே, அழிந்து போகக்கூடிய உலகம் அது. நூறு வருடம் வாழ்ந்தாலும் எங்களுடைய எதிர்காலத்துக்கு முடிவுண்டு. முடியாத எதிர்காலம் எங்களை காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஃபியூச்சரை பிரைட் ஆக்குங்க, அந்த ஃபியூச்சரை சொர்க்கமாக்குங்க, வெற்றியாக இருக்கலாம். அதுக்கு குர்ஆனுடைய தொடர்பு வேணும் எங்களுக்கு. இது மாற்று மத மக்களே அல் குர்ஆனை படித்து அள்ளுண்டு வருகிறார்கள். எங்களவங்க அல் குர்ஆனை படிப்பதை கேவலமாக பார்க்கிறார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஆரம்ப ஹிஜ்ரத் சென்ற பொழுது ஹபஷாவிற்கு நாங்கள் எண்பது சொச்சம் பேர் சென்றிருந்தோம். ஹபஷாவுடைய மன்னன் நஜாஷி, அவனிடத்தில் மக்கத்து குறைஷி காபிர்கள் பெரும் கிஃப்ட்களை எல்லாம் அள்ளி கொடுத்து இருவரை அனுப்பி வைத்தார்கள். அப்துல்லாஹ் பின் அபி முகைரா அபி முகைரா அல் மஹ்சூமி, அம்ரு பின் ஆஸ் பின் வாயில் அஸ்ஸஹ்மி இருவரையும் கிஃப்ட்டுகளோடு அனுப்பி வைத்திருந்தார்கள். முதல்ல சென்று நஜாஷியுடைய அரச சபையில் உள்ள அரசர்களுக்கு கிஃப்டை எல்லாம் கொடுத்து அவர்களை அவங்களோட பக்கத்தில் எடுத்துக்கொள்ளுங்கோ. அதுக்கப்புறமாக மன்னன் நஜாஷிவிற்கு பிரம்மாண்ட கிஃப்ட்டுகளை கொடுங்கள். இப்பொழுது அரச சபையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் மன்னர் பேசுகிற பொழுது இவர்களெல்லாம் அவர்கள் சொல்வதுதான் சரி என்பதாக உங்களுக்கு தலையசைப்பார்கள். அங்கு சென்று இந்த முஸ்லீம்கள் கலிமாவை கபூல் செய்து நஜாஷி ஹபஷாவிற்கு பிரயாணம் செய்திருக்கிறார்களே, அவர்களை எல்லாம் மக்காவிற்கு கொண்டு வாருங்கள், இங்கு வைத்து அவர்களுக்கு அநியாயம் செய்வோம். குறைஷிகளுடைய அநியாயம் தாங்க முடியாமல் அந்த எண்பது சொச்சம் பேர் ஆரம்பமாக ஹிஜ்ரா செய்து ஹிஜ்ரா செய்திருந்தார்கள் ஹபஷாவிற்கு. இப்பொழுது இப்படியாப்பட்ட பாரிய திட்டத்தோடு வருகை தந்திருந்த அப்துல்லாஹ் பின் அபில் முகீரா அல் மஹ்சூமி, அம்ர் பின் ஆஸ் பின் வாயில் அஸ்ஸஹ்மி இருவரும் அந்த அரச சபையிலே இவ்வாறு செய்த பொழுது செய்துவிட்டு சொன்னார்கள், எங்களுடைய சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள், உங்களுடைய நாட்டிலே தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள், அவர்களை எங்களிடத்திலே தாருங்கள். அவர்கள் எங்களுடைய நாட்டை விட்டு வந்திருக்கிறார்கள், அவருடைய வேதத்தை விட்டு வந்திருக்கிறார்கள், அவருடைய மார்க்கத்தை விட்டு வந்திருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள் என்பதாக அமைச்சர்கள் எல்லாம் சஹி செய்த பொழுது இப்பொழுது மன்னன் நஜாஷி அவர் சொன்னார், அவ்வாறு தர முடியாது, என்னை நம்பி வந்த மக்களை அவ்வாறு உங்களிடத்தில் ஒப்படைக்க முடியாது, அவர்களை மஜ்லிஸுக்கு அழையுங்கள், இந்த பிரம்மாண்ட சபையிலே அழைத்து உண்மை என்பதாக என்ன என்பதாக விசாரிப்போம். அப்பொழுது வந்திருந்தார்கள், வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது தலைமை தாங்கி சென்ற ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர், அடுத்திலே கேட்டார்கள், இவர்கள் அடுத்திலே கேட்டார்கள், இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா? நீங்கள் இவ்வாறு இவ்வாறெல்லாம் சொல்கிறீர்களா? எல்லாத்தையும் சொன்னார்கள். என்ன நடந்தது, என்ன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐசா உண்மையிலே ஒரு கடவுளா இல்லையா, அல்லாஹ்வுடைய அடிமையா, ரசூலா, எல்லாத்தையும் சொன்னார்கள். நேரம் இடம் கொடுக்க மாட்டாது. அப்பொழுது மன்னன் நஜாஷி அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் உங்களுடைய இறை தூதர் கொண்டு வந்த அந்த அல் குர்ஆனை ஓதி காட்டுங்கள். அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அந்த மந்திரி சரஃபையிலே அசாகிஃபுகள் இருந்தார்கள், அப்படின்னா அவருடைய கிறிஸ்தவ ஃபாதர்ஸ் பாதிரிகள் இருந்தார்கள், எல்லாரும் இருக்கிறார்கள், அந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அரசர் இருக்கிறார் நஜாஷி. இப்பொழுது அதில் ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு ஒன்றும் அவங்களோட பாசையும் வேற, சுரியானி பாசை படித்தவர்கள், அவர்களுக்கு அரபும் தெரிய மாட்டார், அதுதான் உண்மை. சுரியானி பாசைக்கு சொந்தக்காரர்கள் நஜாஷிகள்.
அரபு தெரியாதவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சூரா மரியம் ஓத ஆரம்பித்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, போகிறது காஃப் ஹா யா ஐன் சாத் ذِكْرُ ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், இதை சூரா மரியத்தை ஓத ஆரம்பித்த பொழுது மன்னர் ஹத்தா பக்கா இன்னஹு கது பக்கா ஹத்தா அஹ்வல லிஹ்யதஹு. எப்படி மன்னர் அழுதார் என்றால், நான் கண்ணால் பார்த்தேன், நஜாஷியுடைய தாடியெல்லாம் நனைந்து விட்டது. மறுபுறம் பார்த்தால் ஹத்தா பக்கத் அசாகிஃபத்துஹு வபக்கத் அசாகிஃபத்துஹு ஹத்தா அஹ்வலத் மசாஹிஃபஹும். அவங்களோட வேதங்கள் இஞ்சிலெல்லாம் கையில் இருந்தது. அவங்களோட அழுது அழுது கண்ணீர் வடிந்து அவங்களோட கையில இருந்த அந்த ஃபாதர்ஸ் இருந்தாங்க இல்லையா, கிறிஸ்தவ ஃபாதரிகள், அவங்களோட வேதம் எல்லாம் நனைந்து விட்டன என்ற கண்ணால் பார்த்தேன் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல் குர்ஆன் இவ்வளவு பாரிய தாக்கம் நிறைந்தது. பல்லாயிரக்கணக்கான அதிசயங்களை இப்பூலோகத்தில் அரங்கேற்றியது. ஏன் எங்களோட வீட்டுள்ளுக்கு இன்னும் அரங்கேற்றல்ல? ஏன் நாங்கள் குர்ஆனை சுமக்கல்ல? சில தாய்மார்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், எனக்கு வயசு நாற்பது ஐம்பதாக மாறிவிட்டது, நான் என்ன இப்பொழுது குர்ஆனை படிப்பது? கண்ணியமானவர்களே, இல்லை. சுபஹானல்லாஹ், படிக்க வேண்டும் அல் குர்ஆனை, ஓத வேண்டும் அல் குர்ஆனை, சுமக்க சுமக்க வேண்டும் உள்ளத்தில் அல் குர்ஆனை, காதினால் கேட்க வேண்டும், சுயமெடுக்க வேண்டும் அல் குர்ஆனை. அல் குர்ஆனை அல்லாஹ் நாலாபுறமும் நன்மைகளால் மூடி வைத்திருக்கிறான். இந்த ஒரு வரலாற்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு முடிவுக்கு வருகிறேன். விசேஷம் என்னவென்றால், இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை செலவுடைய பிரச்சனை. ஸ்கூலுக்கு அனுப்புகிற நேரத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் பிரச்சனையை பார்க்கிறது கிடையாது. ஒரு விடயம் சொல்கிறேன், சப்ஜெக்ட் வீடியோவாகுது, இது பிரச்சனைக்குரிய ஒரு விடயம் அல்ல, இது யதார்த்தம். இது நீங்கள் உள்ளத்தில் கை வைத்து பார்ப்போம். என்னோட ஸ்கூல்களில் ஒரு கேள்விக்காக தருகிறேன். பெண்களும் இருக்கிறார்கள், ஆண்களும் இருக்கிறார்கள். என்னோட பாடசாலைகளில் பாடக பாடசாலை கல்வி இல்லாத மதரசாக்கள் ஸ்ரீலங்காவில் இல்லை. அதை மட்டும் ஆரம்பமாக நாங்கள் உணர்வோம். பாடசாலை கல்வி இல்லாத மதரசாக்கள் இருக்குதா எங்கேயாவது ஸ்ரீலங்காவில்? இல்லை. எல்லா இடத்திலும் ஏ லெவல் வரைக்கும் இருக்கிறது. அதை மனதிற்கொண்டு என்னுடைய கேள்விக்கு விடை தாருங்கள். எந்த ஒரு கிளாஸ்லையும் ஸ்கூலில் ஃபெயில் பண்ண இயலாது. இது நாட்டுடைய சட்டம். ஒன்னாம் கிளா முதலாவது வகுப்பிலே என்னோட பிள்ளையை கொண்டு நாங்கள் ஆசிரியரிடத்தில் ஒப்படைத்தோம். பதினோராவது வருடம் வரை அந்த பிள்ளையை ஃபெயில் பண்ண முடியாது. அப்படி என்றால் என்னுடைய பிள்ளை பதினோரு வருடம் வரைக்கும் என்னுடைய பிள்ளையுடைய காலத்தை, நேரத்தை, முயற்சியை, கஷ்டத்தை, என்னுடைய பொருளாதார செலவுகளை ஒப்படைத்திருக்கிறோம் நாங்கள் ஆசிரியரிடத்திலே, பாடசாலை இடத்திலே.
ஏறத்தாழ பத்து லட்சம் பேர் கல்வி தராதர சாதாரண தார பரீட்சையில் உட்காருகிறோம். ஜாபிர் ஹசரத் இந்த கேள்விக்கு அவங்களே விட தரட்டும். இதில் ப சுமார் ஒரு ஒரு கணக்கு சொல்கிறேன் நான். பத்து லட்சம் பேர் கல்வி தராதர சாதாரண பரீட்சை ஓ லெவலுக்கு உட்காருகிறார்கள். இதில் ஏ லெவல் கல்வித்தராதர உயர்தர பரீட்சைக்கு தகுதி பெறுகின்றவர்கள் சுமார் நான்கு லட்சம் பேர் என்பதாக வைப்போம். இதிலேயும் நான்கு லட்சம் பேர்களில் எக்ஸாம் எழுதி அந்த பரீட்சையில் சிட் பண்ணி சித்தி அடைந்து பல்கலைக்கழகங்கள் செல்லக்கூடியவர்கள் ஆ கூடினால் நாலாயிரம் ஐயாயிரம் பேர் தான் நாடளாவிய ரீதியில் பத்தாயிரம் என்று வைப்போமே. பத்து லட்சம் பேருடைய பதிமூணு வருட கால காலத்திற்கு பதில் பத்தாயிரம் பேரை அவர்கள் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க, காலேஜஸ் எடுத்திருக்கிறாங்க. இப்பொழுது இந்த பத்து லட்சத்தில் பத்தாயிரத்தை கழித்த தொகை ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டு காலங்கள் ஒரு சமூகத்திடத்திலே நாங்கள் எல்லாம் சேர்த்து எங்களோட பிள்ளையோட ஃபியூச்சரை கொடுத்திருந்தோம். நடுக்காட்டில் விட்டிருக்கிறார்களே இல்லைங்களா? பதிமூணு வருட ஆண்டு காலத்திற்கு எந்த கலாசாலை பதில் சொல்ல போகிறது? எந்த பாடசாலை அதிபர் பதில் சொல்ல போகிறார்? எந்த ஆசிரியர் பதில் சொல்ல போகிறார்? எவ்வளவு செலவு செய்திருக்கிறோம், அந்த பிள்ளைக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறோம். அந்த பிள்ளையுடைய பதிமூணு வருட ஆண்டு காலத்திலே எதிர்காலத்தை நடுக்காட்டில் விட்டிருக்கிறீர்கள் ஆசிரியர்களே, பாடசாலைகளே. யார் பதில் சொல்றது? பத்தாயிரம் பேரை யூனிவர்சிட்டியில் வச்சிருக்கிறீங்க, பல்கலைக்கழகத்தில் எடுத்திருக்கிறீர்கள். இந்த ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் எங்களை மத்ரஸாக்கு போட்டு எதிர்காலத்தில் கேள்வி கேட்கிறீங்களே, இந்த கேள்விக்கு யார் விழுதாரது? மத்ரஸாக்கு போட்டா மட்டும் எதிர்காலத்தில் பிரச்சனையா? இந்த பதிமூணு வருட காலத்தை தந்ததுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டிருக்கிறீர்கள். விடை சொல்ல ஒரு நாதி கிடையாது, கேட்பதற்கு ஆள் கிடையாது. ஒரு ஹாஃபிஸ் பிள்ளையை பார்த்து எதிர்காலம் என்று கேட்டிருக்கிறோம் நாங்கள். அஞ்சு பிள்ளையோட நாலு பிள்ளையோட எதிர்காலம் ஏன் எங்கட எல்லா எல்லா பிள்ளையும் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகிட்டாரா, படித்து பெரிய மாமதே ஆகிட்டாரா? எனவே கண்ணியமான சோதரிலே, இந்த கொஷனை நான் உங்கள்கிட்டே தந்திருக்கிறேன். இது பிரச்சனைக்குரிய விஷயமாக ஆக்கிவிடாமல் இதுதான் உண்மை. இது ஒரு பிள்ளையை தருகிறீர்கள், நாளை உங்களையும் சொர்க்கத்துக்கு கூட்டி போற தகுதியான மாமேதையாக ஆக்கி தருகிறோம். பதிமூணு வருடமாக கண்ணை கட்டி காட்டில் வெள்ள பிட்ட விட்ட பிள்ளையாக தரவில்லை நாங்கள். அதனால இப்ப மதரசாவில் ஃபியூஸ்டே ஃபீஸ்டே பிரச்சனை இல்லையா? நாங்கள் எவ்வளவு சல்லி செலவழிக்க வேண்டி வந்தாலும் பிறகு செலவழிப்போம், நாங்கள் கொடுப்போம், நாங்கள் வீணாக மாட்டாது.
எனவே கண்ணியமான சகோதரர்களே, எங்களோட பிள்ளைகளுடைய எதிர்காலம் எதிர்காலம் சிறந்த எதிர்காலம், உயர்ந்த எதிர்காலம், வெளிச்சமான எதிர்காலம், சொர்க்கம் வரைக்கும் கைப்பிடித்து செல்லக்கூடிய எதிர்காலம் நிச்சயமாக அல் குர்ஆனிலே கல்வியிலே தான் இருக்கிறது, அல் குர்ஆனிய கல்வியிலே தான் இருக்கிறது. எங்களோட பிள்ளையுடைய வெற்றியும் அதிலே தான் இருக்கிறது. எங்களோட பிள்ளையை ஆ குறைந்தது முஸ்லிம்களுடைய கபூரில் அடக்கக்கூடிய வெற்றி ஆ குறைந்தது இதிலே தான் இருக்கிறது. அப்படியாப்பட்ட கல்வியை சுமந்த பிள்ளைகள் இதோ உருவாகிறார்கள். அந்த கல்வியை சுமந்த பிள்ளைகள் இதோ சமூகத்திற்கு வருகிறார்கள். அப்படியாப்பட்ட கல்வியை சுமந்த பிள்ளைகளை இந்த கலாசாலை, இந்த பஹ்ஜா கலாசாலை கொடுக்கிறது. அதற்காக இங்குள்ள தனவந்தர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் உட்பட அதற்காக தன்னை அர்ப்பணித்து இரவு பகலாக அல்லும் பகலும் அயராது உழைத்து நெற்று வியர்வை நியத்தி நிலத்தில் சிந்த பாடுபட்டு.